Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றி குறித்து பேசிய அக்கட்சியின் அமைப்புச் செயலாளர் RS Bharathi, Vikravandi தொகுதிக்கு அருகில் உள்ள கள்ளக்குறிச்சியில் ஒரு சோக சம்பவம் நடந்தது. சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதில் அரசியல் சாயம் பூசப்பட்டது. இடைத்தேர்தல் நேரத்தில் எந்த அரசுக்கும் ஏற்படாத சவால்கள் திமுக அரசுக்கு ஏற்பட்டது. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஏற்படாத சோதனையிலும் கூட மக்கள் திமுகவை ஆதரித்துள்ளனர். அனைத்து சவால்களையும் முறியடித்து திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்த தேர்தல் வெற்றி குறித்து பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் முத்தரசன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு திமுக கூட்டணியின் கொள்கை பலத்திற்கு கிடைத்துள்ள வெற்றி. பாஜக மற்றும் பாமக சேர்ந்து தேர்தலை சந்தித்தது அது கொள்கையற்ற சந்தர்ப்பவாத கூட்டணி என்று விமர்சித்தார். விசிக தலைவர் திருமாவளவன் கூறுகையில், விக்கிரவாண்டியில் திமுகவின் வெற்றி முன்பே கணிக்கப்பட்ட ஒன்றுதான். இந்த தேர்தலில் போட்டியிடாமல் விலகிச் சென்றது அதிமுக எடுத்த தவறான முடிவு. அதிமுகவை சேர்ந்தவர்களும் திமுகவுக்கு வாக்களித்தனர். அதனால்தான் திமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்று தெரிவித்துள்ளார்.